இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி தொடர்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்திடம் திமுக காங்கிரஸ் கட்சி உறுதியான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. கணிசமான பிரதிநிதித்துவம் கோரும் காங்கிரஸ் மூன்று விதமான பார்முலாக்களை முன்மொழிந்துள்ளது. இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்துள்ளதாம். முதல்வரும் திமுக தலைவருமான மு க stalin ஐ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் சந்தித்தது காங்கிரஸ் குழு. தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்காக முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக காங்கிரஸ் அமைத்த ஐந்து பேர் கொண்ட குழு கடந்த புதன்கிழமை திமுக தலைமையகத்தில் முதல்வர் மு க stalin ஐ சந்தித்தது. இதில் ஏஐசிசி பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர், மூத்த தலைவர்கள் சூரஜ் ஹெக்டே, நிவேதிதா ஆல்வா, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கி. செல்வப்பெருந்தகை, சட்டமன்ற கட்சித் தலைவர் எஸ். ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதில் ஏஐசிசி பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் rahul காந்தியின் ரைட் ஹேண்ட் போல செயல்படுகிறார். இவர் rahul காந்திக்கு மிகவும் நெருக்கம். இவர் stalin ஐ தனியாக சந்தித்துள்ளார். stalin உடன் தனி ஆலோசனை நடத்தி உள்ளார். இந்த ஆலோசனையில்தான் அவர் முக்கியமான சில கோரிக்கைகளை வைத்துள்ளாராம். திமுக தலைமை அலுவலகத்தில் நடந்த இந்த ஐவர் குழு சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என தெரிவிக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வியூகங்கள் குறித்தே முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளில் தங்கள் கட்சி வலுப்பெற்று செல்வாக்கு உயர்ந்துள்ளதால் திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்கள் வழங்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர்கள் stalin இடம் வலியுறுத்தினர். காங்கிரஸ் மூன்று விதமான பார்முலாக்களை முன்மொழிந்துள்ளது. இதை கேட்டு திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்துள்ளதாம். எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் அல்லது நாற்பது தொகுதிகளுடன் அமைச்சரவை பதவிகள் அல்லது முப்பது தொகுதிகளுடன் ஐந்து மாநிலங்களவை இடங்கள். இக்கோரிக்கை தமிழக அரசியலில் நிலை பெறவும் திமுக கூட்டணியின் மூலம் தனது இருப்பை பலப்படுத்தவும் காங்கிரசின் திட்டத்தை வெளிப்படுத்துகிறது. எழுபத்தைந்து தொகுதிகள் காங்கிரஸை முக்கிய காட்சியாகும் அல்லது நாற்பது தொகுதிகள் மற்றும் அமைச்சரவை பதவிகள் சட்டமன்ற நிர்வாக அதிகாரங்களை சமநிலைப்படுத்தும். திமுக பெரிய எண்ணிக்கையை மறுக்கும் பட்சத்தில் முப்பது தொகுதிகளுடன் ஐந்து மாநிலங்களவை இடங்கள் மாற்று திட்டமாகும். திமுக தலைவர்கள் இக்கோரிக்கைகளை ஆய்வு செய்து வருகின்றனர். ஆனால் திமுக தலைவர்கள் யாருக்கும் மேற்கண்ட மூன்று பார்முலாவிலும் விருப்பம் இல்லை. எழுபத்தைந்து தொகுதிகள் வழங்குவது காங்கிரஸ் கட்சியின் ஆதிக்கத்தை பலவீனப்படுத்தும் என்று சிலர் கருத, அதிக இடம் கொடுத்தால் நாம் தனித்து ஆட்சி அமைக்க முடியாது என்று நினைக்கிறார்கள்.
இக்கோரிக்கைகள் கூட்டணி இத்தகைய அழுத்தத்தில் நீடிக்குமா என்ற விவாதங்களை தூண்டிவிட்டுள்ளன. காங்கிரஸ் கட்சி எழுபத்தைந்து இடங்களை வாங்கி அறுபது இடங்களை வென்றால் சமயத்தில் எதிர்க்கட்சி ஆகும் வாய்ப்பு அதிமுக குறைவாக வெல்லும் பட்சத்தில் கூட நமக்கு வரும். இது மாநிலத்தில் நாம் புதிய பலம் பெற உதவும் என்று சிலர் நினைக்கிறார்கள். இறுதி ஒப்பந்தம் வெறும் தொகுதி கணக்கீடுகளை தாண்டி சாதி, பிராந்திய பலம், தேர்தல் கணக்கீடுகள், கூட்டணி கட்சிகளின் செல்வாக்கு போன்ற பல காரணிகளாலேயே வடிவமைக்கப்படும் என பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு நெருங்குவதால் அடுத்த வாரங்களில் பேச்சுவார்த்தைகள் தீவிரமாகும். தற்போது காங்கிரசின் கோரிக்கைகள் பேரம் பேசும் ஆயுதமாகவே உள்ளன. பந்து திமுகவின் கைகளில் உள்ளது. தவெகவை வைத்து காங்கிரஸ் பூச்சாண்டி காட்டுவதால் விரைவில் இதில் திமுக முக்கிய முடிவு எடுக்கும் என்று கூறப்படுகிறது. தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகத்தின் வரவுக்கு பிறகு சில அரசியல் மாற்றங்கள் தென்பட தொடங்கி இருக்கிறது. இதுவரை திமுக அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் விஜயை காரணம் காட்டி கூடுதல் தொகுதிகள் கேட்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய காங்கிரஸ் தொகுதி பங்கிட்டு குழு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லையெனில் ஐந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கேட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் சற்று கடினமாக இருக்கும் என்று கருதுகின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். காரணம், நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஆன vijay முதல் தேர்தலை சந்திப்பது தான். எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவது, ஆட்சியை பிடிப்பது என vijay செய்யாவிட்டாலும் கட்சிகளின் வாக்குகளை பெருவாரியாக பிரிப்பார் என்பதே அதற்கு காரணம். அதிமுகவுக்கு கிடைக்க கூடிய ஆட்சிக்கு எதிரான மனநிலை வாக்குகளும் திமுகவுக்கு சாதகமான சிறுபான்மை வாக்குகளை vijay பெருவாரியாக பிரிப்பார் என சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பெண்கள், இளைஞர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்களின் வாக்குகளும் விஜய்க்கு செல்லலாம் என சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழலில் ஐந்து முதல் பதினைந்து சதவீதம் வரை விஜய்க்கு வாக்குகள் செல்லலாம் என கணிக்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க விஜயால் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் கட்சிகளுக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக தங்கள் கூட்டணிக்கு தேமுதிக, பாமகவை கொண்டு வர வேண்டுமென நினைக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்றால் கூடுதல் தொகுதிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற பேரத்தை முன்வைப்பதால் அதிமுகவிடம் அதிக சீட்டுகளை கேட்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோல திமுக கூட்டணியிலும் சிக்கல் இருப்பதை ஒப்புக்கொள்கின்றனர் அந்த கட்சியினர். காரணம், vijay rahul நெருக்கம் காரணமாக தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் மறைமுகமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது.
சமீபத்தில் rahul காந்தியின் ஆலோசகரான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்தது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி பலமாக இருக்கிறது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உறுதியாக கூறினார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆஃபர்களை வைத்து திமுகவிடம் அதிக தொகுதிகளை காங்கிரஸ் கேட்பதாக சொல்லப்படுகிறது. பீகார் சட்டசபை தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மக்களவை மட்டுமல்லாது மாநிலங்களவையிலும் பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் மாநிலங்களவையில் சரிந்த செல்வாக்கை ஈடுகட்ட காங்கிரஸ் அடுத்த கட்ட முயற்சியை எடுத்துள்ளது. அதாவது தமிழகத்தில் சட்டமன்ற தொகுதிகளை திமுக ஒதுக்குவதை ஏற்றுக்கொள்வது என காங்கிரஸ் முடிவு செய்திருக்கிறது. அதாவது இருபத்தைந்து தொகுதிகளுக்கு காங்கிரஸ் தலைமை சரி என ஒப்புக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் நிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தமிழகத்தில் இருந்து தர வேண்டும் என கேட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைவர்களும் அல்லது அது சார்ந்த அமைப்புகளில் பிரதிநிதிகள் தான் மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒதுக்கும் தொகுதிகளுக்கு ஓகே சொன்ன காங்கிரஸ் தலைமை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராவிட்டால் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, அதாவது ஐந்து எம்பிக்கள் தரவேண்டும் என கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் திமுக தலைமை அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. காங்கிரஸ் இருக்கும் செல்வாக்குக்கு தமிழகத்தில் அதிக சட்டமன்ற தொகுதிகளில் ஒதுக்க முடியாத சூழலில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கேட்பதால் திமுக அதிர்ச்சியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையாது எனவும் இருதரப்பையும் சமாதானப்படுத்தும் வகையில் முதல்வர் stalin முடிவெடுப்பார் என்கின்றனர் திமுகவினர்.